ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் இயக்குனர் மாரி செல்வராஜ் டிரெக்ஷனில் வந்த வாழை படத்தோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த படத்தோட குட்டி ஸ்டோரியாக டூ லைனில் சொல்லணும் அப்படின்னா, ஊரில் இருக்க பொதுமக்களில் பாதி பேர் வாழைக்காய் வெட்டுற தொழில் தான் பார்க்குறாங்க. அதுக்காக அந்த வாழைத்தோட தோட்டத்தோட ஓனரோட லாரியில் தான் காலையில் எல்லாம் வேலைக்கு போகிறாங்க. அங்கேருந்து ரொம்ப தூரம் நடந்து போய் தான் வாழைக்காயை தலையில் தூக்கிட்டு வந்து லாரியில் ஏற்றிட்டு ஊருக்கு வருவாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது நாங்கள் ரொம்ப தூரம் வாழைக்காய் தூக்கிட்டு போகிறோம், எங்களுக்கு ஒரு ரூபா கூட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல தரமாட்டேன்னு சொன்ன முதலாளி அப்புறம் தரேன்னு சொல்லிடுறாரு. அவர் கொடுத்த அந்த ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்த அந்த ஒரு ரூபா தான் படத்தோட திருப்பு முனையாக கிளைமேக்ஸில் வச்சுருப்பாங்க. அந்த ஒரு ரூபானால என்ன நடந்துச்சு அப்படின்றது தான் அந்த படத்தோட கதையே. இந்த படத்தில் குறைகள் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச எதுவுமே இல்லை நண்பா. ஏன்னா வந்து மாரி செல்வராஜ் வந்து தன்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் அந்த படத்தில் கதையை எடுத்திருக்காரு. அதனால் படத்தில் பார்த்தீங்கன்னா குறைகள் எதுவுமே இல்லை. ஒரு பார்க்குற மாதிரி படம் நல்லா தான் இருக்குது. இந்த படத்தில் கா ட்ரெய்லர் பார்த்துட்டு வந்து நான் கூட படம் சோகமாக இருக்குமோ அப்படின்னு தான் படத்துக்கு போனேன். பட் வந்து அது எதுவுமே இல்லை. ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து செகண்ட் ஹாஃப் பாதி வரைக்குமே படம் ஃபுல்லாக காமெடியாக தான் இருக்குது. காமெடினா வந்து அந்த ரெண்டு சின்ன பசங்க பேசுகிற டயலாக் ஆகட்டும், சின்ன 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 செயல்கள் ஆகட்டும், அது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கிற மாதிரி எல்லாம் சிரிக்கிற மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க அந்த படத்தில். நைன்டிஸில் ரெண்டு சின்ன பையன் எப்படி இருப்பாங்க அப்படின்றத ரொம்ப யதார்த்தமாக மாரி செல்வராஜ் எடுத்திருக்காரு. அதனால் அவங்க காமெடியெலாம் வந்து பார்க்கும்போது இப்போ தேட்டர் எல்லாம் சிரித்து பார்க்குற மாதிரி ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் கலையரசன், அந்த டீச்சர், அந்த பையனோட அக்கா, இவங்க எல்லாமே நல்லா நடிச்சிருந்தா கூட இந்த படத்துக்கு ஒரு அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு சின்ன பசங்களுக்கு கொடுக்கலாம் நண்பா. இது ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பசங்க வந்து இந்த ஜென்ரேஷன் பசங்க, அவங்கள வந்து அந்த நைன்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ அழகாக மாரி செல்வராஜ் நடிக்க வச்சிருக்காரு. அந்த படம் பார்க்கும்போது சரி இப்பெலாம் இப்பெலாம் நானும் ஸ்கூலில் இருந்திருக்கேன் அப்படின்ற அளவுக்கு சின்ன சின்ன சீன் கூட மைனூட்டாக எடுத்திருப்பாங்க. அந்த பையன் நல்லா நடிச்சிருப்பான் ரெண்டு பேருமே. அதனால் கண்டிப்பாக அந்த ரெண்டு பையனுக்கு அவார்டு கிடைக்கிறதுக்கு எந்த ஒரு ஆச்சரியப்படும் இல்லை. என்ன தான் நம்ம இளமையான வயசில் ஒரு லவ் பண்ணியிருந்தாலுமே நம்மளுக்கு ஃபஸ்ட் லவ் அப்படின்னா நம்ம சின்ன வயசு கிளாஸ் டீச்சர் தான் சொல்லுவோம். அந்தபடி பார்க்கும்போது இந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. மாரி செல்வராஜ் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது அந்த கிளாஸ் டீச்சர் எவ்வளோ லவ் பண்ணார் அப்படின்றத அந்த படத்தில் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. அந்த டீச்சர் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக மருதாணி பறித்து கொடுக்குறது, நெல்லிக்காய் பறித்து கொடுக்குறது, அந்த டீச்சர் நல்ல பேர் வாங்குறதுக்காக ரொம்ப அழகாக அந்த பையன் நடிக்க வச்சுருக்காங்க. அப்படி பார்க்கும்போது படத்தில் அந்த லவ் சீன்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. இதை வந்து லவ்னு சொல்ல முடியாது, அந்த டீச்சர் எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்கள என்ன வேணால் செய்வேன் அந்த மாதிரி ஒரு அன்புன்னு கூட சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு நண்பா. அப்புறம் இந்த படத்தில் வந்து அங்கங்கே எயிட்டிஸ் நைன்டிஸில் வந்து ஃபேமஸான சாங்கை வந்து அங்கங்கே ப்ளே பண்ணுறாங்க. அது இந்த படம் நல்லா இருக்குது வந்து இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னா அது ஒரு முக்கியமான காரணம். அந்த படத்தோட சேர்த்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக பார்க்குற மாதிரி நல்லா ஃபீல் பண்ணுற மாதிரி எடுத்திருக்காங்க. போயிட்டு இருக்க வாழை படத்தில் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான சீன் வரும். அதை நான் எந்த சீன் சொல்ல விரும்பல. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் உண்மையிலே நடந்த ஒரு சம்பவம். அது வந்து படத்தில் எடுத்து காமிச்சிருக்காங்க. அந்த டைமில் வந்து அந்த அந்த சின்ன பையன் ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருப்பான். அவர் மாரி செல்வராஜ் வந்து உண்மையிலேயே பட்னி போட்டு நடிக்க வச்சாரான்னு தெரியல. அந்த பையன் அவ்வளவு பெர்ஃபெக்டாக பண்ணிச்சிருப்பான் அந்த சீன்லாம். அந்த பையன் சாப்பிட போகும்போது ஏதாவது தடங்கள்னால அந்த பையன் சாப்பிடாம போயிடுவான். ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருப்பான். அந்த சீன் அந்த பையன் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாப்புல. அதனால் கண்டிப்பாக அந்த பையனுக்கு அவார்டு கிடைக்கும்னு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
வாழை படம் கேஸ்ட்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை நண்பா. ஏன்னா மாரி செல்வராஜ் இதுக்கு முன்னாடி படம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கேஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் படம் எடுத்திருப்பார். அந்த மாதிரி படம் இது நிச்சயமாக இல்லை. அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வுலையும் அந்த ஊர் மக்கள் நடந்த சோகமான நிகழ்வுலையும் தான் அந்த படத்தில் நம்ம மனசில் பதிகிற மாதிரி படமாக எடுத்திருக்காரு. அதனால் ஃபேமிலியாக போய் என்ஜாய் பண்ணி பார்க்க வேண்டிய படம் தான் நண்பா. கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன் நண்பா. அது ஒன்று மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.